ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது ஒரு சில வருஷங்களாக பார்த்துட்டுருக்கோம். இந்த தெரு நாய்கள் தொல்லை வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாகவே. ஒரு ஒரு தெருலேயுமே வந்து பார்த்திங்கனாக்கா பத்து பதினஞ்சு நாய் ஒரு ஒரு தெருலேயுமே இருக்குது. இந்த பத்து பதினஞ்சு நாய் ஒரு ஒரு தெருலேயும் பண்ணக்கூடிய தொந்தரவுகள் வந்து பொதுமக்களுக்கு வந்து காத்தால பால் பேக்கெட் போடுறவர், பேப்பர் போடுறவர், கீரை விற்கிறவங்க, காய்கறி விற்கிறவங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள், அதுக்கப்புறம் வந்து நைட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வரவங்க, காலையில் மார்னிங் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு போகிறவங்க, அதுக்கப்புறம் துப்புரவு தொழிலாளர்கள், குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு விட போகிற அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அவங்களுக்கான உள்ள தொந்தரவு, அதுக்கப்புறம் வந்து வாக்கிங் போகிறவங்க, ஒரு போஸ்டல் கொடுக்குறவங்க, அதுக்கப்புறம் கொரியர் கொடுக்க போகிறவங்க, டெலிவரி பண்ண போகிறவங்க, ஸ்விக்கி, ஜொமேட்டோ, டன்சோன்னுட்டு நிறைய டெலிவரி இதெல்லாமே இருக்குது. அவங்க படக்கூடிய கஷ்டங்கள், இப்போல்லாம் டூ வீலரில் பிக்கப் ட்ராப்புன்னெலாம் இருக்குது, அவங்க படக்கூடிய கஷ்டங்கள், இது எல்லாமே வந்து ஒரு சில வருஷங்களாக பார்க்கும்பொழுது என்னென்னா ரொம்ப ஒரு மாதிரியான மனுஷன் வந்து ரோட்டில் நடக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு தொல்லைகளை வந்து நாய்கள் கொடுத்துட்ருக்குது. அதுவும் வந்து என்னென்னாக்கா முன்னெல்லாம் வந்து ஒரு அஞ்சாறு நாய் இருக்கும் தெருவுக்கு, இப்போ பதினஞ்சு நாய் இருபது நாய் வரையில் வளர்ந்துருச்சு. அது வந்து என்னென்னாக்கா அதுங்க குட்டி போடுறது, அதனோட இனப்பெருக்கம் ஓகே. பட்டு இதை வந்து நம்ம வந்து ஏதாவது தடுக்க முடியுமா? யாராவது அதை பற்றி பேசினாலே வந்து என்னன்னாக்கா நாய்களை கொலை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் தான் வந்து எல்லா மீடியாவுமே வந்து என்னென்னாக்கா நாய்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. அந்த நாய்களுக்கு பாதுகாப்பு இருக்கணுன்றது உண்மை தான். பட்டு மனுஷங்களுக்கும் அந்த பாதுகாப்பு தேவையில்ல அப்படின்ற ஒரு மனநிலையில் தான். ஏன்னா தெரு தெருவாக நானும் போய் போய் பார்க்குறேன். நான் போய் பார்க்கும்பொழுது என்னென்னா உயிரை கையில் பிடிச்சின்னு நானே போகும்பொழுது குழந்தைகளும் வயசானவங்களும் எந்த அளவுக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்பொழுது என்னென்னாக்கா இதனுடைய விளைவு வந்து என்னென்னா எல்லா நாய்களையும் கொண்டு போய்ட்டு ஏதாவது ஒரு ஒரு காப்பகத்தில் போட்டு வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு வச்சிடணும். ஒரு ஒரு தெருலேயுமே அந்த தெருவில் இருக்கிற வீட்டு ஓனர்களோ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களோ என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம் என்னென்னாக்கா அவங்க அப்பார்ட்மெண்ட்டு வாசலில் வந்து அவங்க சோறு போட்டுடுறாங்க. ஒரு ஏழு எட்டு நாய் அப்பார்ட்மெண்ட் வாசலில் காருக்கு அடியில் படுக்க வச்சிடுறாங்க. படுக்க வச்சுட்டு ரோட்டில் நடந்து போகிறவங்களுக்கு தான் அது டிஸ்டர்பன்ஸு பண்ணுதே தவிர அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு போனாங்கனாக்கா அது ரெகுலராக ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு, பழக்கமாகி போச்சுனாக்கா அவங்கள எந்த விதமான பாதுகாப்பும். நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டு உங்களுக்கு பாதுகாப்பு வேணும், தனி வீடு உங்களுக்கும் பாதுகாப்பு வேணும், எல்லாருக்குமே தானே பாதுகாப்பு வேணும். ரோட்டில் நடந்து போகிறவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணும். அப்போ என்ன பண்ணணுன்னாக்கா நீங்கள் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் பத்து நாய் எவ்வளோ நாய் வேணாலும் வச்சுட்டு கதவை பூட்டி வச்சுட்டிங்கனாக்கா உங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே அத்துமீறி நுழையிறவங்கள வந்து அந்த நாய் கடித்தா பரவாயில்ல. அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியில் நீங்கள் சாப்பாடை போட்டுட்டு அப்போ ரோட்டில் நடந்து போகிறவங்கள வந்து அதுங்க கடிக்க வைக்கிறதுல வந்து எந்த விதத்துலேயும் நியாயம் கிடையாது. இதுதான் வந்து என்னென்னாக்கா இந்த கா கால்நடை இதுக்காக வந்து போராடுறவங்களெல்லாம் வந்து என்னன்னாக்கா நான் கேட்குற ஒரு ஒரு ரிக்வஸ்ட்டு தான் இது. அதனால் வந்து தயவு செஞ்சு வந்து என்னன்னாக்கா இந்த மாதிரியான ஒரு நாய்களை யார் ஒழிக்கிறாங்களோ தயவு செஞ்சு அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இந்த நா இந்த நாய் தெரு நாயும் பொறுக்கி நாயும் மக்களுக்கு பண்ணக்கூடிய தொந்தரவுகளுக்கு எதிர்ப்பாக யார் குரல் கொடுக்குற முதல் ஆளுக்கு ஓட்டு போடுங்க. அதுதான் வந்து என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.